மாமனார் மாமியாரின் அவலநிலை. சொத்துக்காக பூட்டிய வீட்டை அரிவாள் கொண்டு உடைத்து எறிந்த மருமகள்களால் காளையார்கோவில் பகுதியில் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் பருத்தி கண்மாய் காவேரி நகர் பகுதியில் வீட்டின் பூட்டை உடைத்து அத்துமீறி கொலை மிரட்டல் விடும் மருமகள்கள் மாமனாரின் பணி ஓய்வு ஊதியத்தை ஆட்டைய போட புது நாடகம் நடத்துவதாக மருமகள்கள் மீது மாமனார் மாமியார் பரபரப்பான குற்றச்சாட்டை வைத்துள்ளனர்.
எனக்கு வந்து ரெண்டு பசங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேலை பார்த்தாரு. நாங்கள் சுயமாக சம்பாரித்து நாங்கள் ஒரு இடம் வாங்கினோம். இடம் வாங்கி வீட்டை கட்டினோம். கட்டி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். கல்யாணம் பண்ணி வச்சதில் ரெண்டு பேருமே கடன் கட்ட மாட்டோம்னு அவன் அவன் பாட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணி ஆறு மாதம் கூட அவள் என் வீட்டில் இருக்கலை. புருஷனை கூட்டிக்கிட்டு போயிட்டா வெளிநாடு போன உடனே. அப்போ அந்த கடனை எப்படி கட்டணும்னு கேட்டால், நீ கடனை கட்டியோ, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டேன். நான் அப்போ விற்றுட்டு கடனை கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி, அது ஓ இஷ்டம், நீ விற்றுட்டு கடனை கட்டுவியோ, நீ என்ன செய்வியோ தெரியுது, என்கிட்ட காசு வேணாம் கிடையாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சொன்ன உடனே நான் கடன்கார தொல்லை தாங்க முடியாமல் நான் வீட்டை விற்றுட்டு கடனை கட்டிட்டேன்.
எட்டிக்குளத்தைச் சேர்ந்த நாகராஜன் இவரது மனைவி செல்லம்மாள் தம்பதியருக்கு இரண்டு மகன்கள் ஒரு மகள் ஆகியோர் உள்ளனர். இவர்கள் மூவருக்கும் திருமணம் முடிந்துள்ளது. நாகராஜன் என்பவர் புள்ளியியல் துறையில் ஏஓவாக பணிபுரிந்து வருகிறார். இவர் தனது சொந்த உழைப்பால் ஐந்தரை சென்ட் இடம் வாங்கி ரெப்கோ வங்கி மற்றும் தனிக்கடன் பெற்று வீட்டை கட்டியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஜூன் மாதம் பணி ஓய்வு பெற இருப்பதால் கடன் மற்றும் வட்டி கட்ட முடியாததால் கடன்களை மகன்கள் பொறுப்பேற்கும்படி கூறியுள்ளார். ஆனால் தங்களால் பொறுப்பேற்க முடியாது என்று வீட்டை விற்று கடன்களை அடைக்கும்படி சொன்னதால் வீட்டை விற்று கடன்களை அடைக்கும்படி சொல்லிவிட்டு வீட்டை காலி செய்து வேறு இடங்களுக்கு சென்று விட்டதாக கூறினர். தற்போது பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வீட்டை பத்திர செலவுடன் நாற்பது லட்சத்திற்கு விற்று பணத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் வீட்டை விற்று ஐந்து மாதங்கள் ஆன பிறகு மருமகள்கள் மகேஸ்வரி, கலைமணி ஆகிய இருவரும் மாமனாரின் பணி ஓய்வு ஊதியத்தை அபகரிக்க விற்ற வீட்டின் பூட்டை அரிவாளால் உடைத்துவிட்டு ஆக்கிரமித்து எங்களது வீடு என்று வீட்டின் உரிமையாளரையும் மாமியார் மற்றும் மாமனாரையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை மிரட்டல் விடுவதாக மாமனார் மாமியார் பரபரப்பான குற்றச்சாட்டை தொடர்ந்து காளையார்கோவில் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பொய்யான செய்திகள் வெளியிட்டு நாடகம் ஆடுகிறார்கள் என மாமனார் நாகராஜன் ஆதங்கத்துடன் தெரிவித்தார்.
ஈஸ்வரி, எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. பருத்திக்கம்மாய் காவேரி நகரில் தான் வீடு, ரெண்டு வீடு. இங்கே தான் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு. என் வீட்டுக்காரர் நானும் இங்கே தான் குடியிருந்து வந்தோம்.
குடி இருக்கையில் ஒரு திடீர்னு ஒரு போலீஸ்கார அம்மா வந்து நான் அன்பு நான் அன்புக்கரசியை பேரை சொல்லி நான் அந்த வீட்டை வாங்கிட்டேன், வீட்டை விட்டு நீ உடனே காலி பண்ணு அப்படின்னு சொல்லி என்னைய வந்து அராஜகமாக பேசினாங்க.
இந்த நிலையில் அடுத்தவர் வீட்டை அரிவாள் கொண்டு பூட்டை உடைத்து அச்சுறுத்தலை உண்டாக்கி காவல்துறை மீது களங்கம் விளைவிக்கும் விதமாக பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி சமூக ஊடகங்களில் பொய்யான வதந்திகளை பரப்பும் இவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்யுமா என எதிர்பார்க்கப்படுகிறது.
மூணு பசங்க, இது ஒரு பொண்ணு ரெண்டு பையன். மூணு ஒரு பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டேன். ரெண்டு பையனுக்கும் கல்யாணம் பண்ணினேன். என்னுடைய சுயநலத்தில் நான் வந்து இது இடம் வாங்கினேன்.
இடம் வாங்கி.
இடம் வாங்கி வீடு கட்டினேன். அதுவும் லோன் போட்டேன். ரெக்கோவில் லோன் போட்டேன். அந்த லோனை வந்து ப பத்தொம்போது ஐநூறு பத்தொம்போது ஐநூறு கட்டினேன். இவங்க திருப்பி நான் நான் பத்தொம்போது ஐநூறு பத்தொம்போது ஐநூறு கட்டிக்கிட்டு வர்றேன். இது மறுபடிக்கும் எதுவும் நீ ரிட்டையர் ஆன தொட்டிக்கும் நான் இதுவும் நான் கட்டுறேன்னு சொன்னேன். கட்ட மாட்டேன்ட்டாங்க. திருப்பி நான் என்னடா வட்டிக்கார போகிறேன் கேட்குறாங்களடா, என்னடா செய்கிறது அப்படின்னு கேட்குறதுக்கு, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ வீட்டை விற்றுரு, விற்றுட்டு நீ கடனை கட்டி இது பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லிட்டான். அதனால நான் வீட்டை விற்றுட்டேன். வீட்டை விற்று நான் எல்லா கடனையும் கட்டிட்டேன். எல்லா எந்த இதுவுமே கிடையாது. ரெக்கோவில் வந்து நான் எல்லா லோனையும் கட்டிட்டேன். கட்டி முடிச்சிட்டேன். முடித்ததுக்கு பின்னாடி இப்போ வந்து இருந்துக்கிட்டு என்னைய வந்து டார்ச்சர் பண்ணுறா மருமக ரெண்டு பேரும். இது எப்படி நீ வீடு விற்ப அப்படின்னு நான் கேட்டுத்தேன் அவங்கள்ட்ட வீடு விற்றேன். கேட்காம நான் வீடு விற்கலை. நீங்கள் விற்று விற்று கடனை கட்டிக்கிறீங்கன்னு சொன்னேன் என் பையன். இப்போ மறுபடியும் அவன் பொண்டாட்டியில ஏ ஏவி விட்டு பல பிரச்சனையில என்னை வந்து நான் நாளைக்கு நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன், என்னுடைய காசை வந்து இவங்க ப வழி பறி பறிக்கிறதுக்கு என்னுடைய இதை வரம் இவங்க பண்ணுறாங்க. ஆனால் இப்போவே இப்படி இருக்கும்போது எனக்கு யார் சார், யார் எனக்கு சோறு ஊற்றுவா? பின்காலத்தில் எனக்கு எப்படி சோறு வரும்?
சொத்து பிரச்சினை என்றால் நீதிமன்றத்தை அணுகி பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். இதை விடுத்து மாமனார் மாமியாரை மிரட்டும் தோணியில் செயல்படுத்துவதும் காவல்துறை மீது பொய்யான வதந்திகளை பரப்புவதும் மிகவும் கண்டிக்கத்தக்கது என அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர்.